ॐ नमो सद्गुरु श्री शंकर महाराजाय नमो नमः।
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Mathangi Balaji யின் பணிவான வணக்கங்கள். மேஜர் கணேஷ் அப்யங்கர் மற்றும் அவருடைய மகனான தத்தாத்திரேய அப்யங்கருக்கும் ஸ்ரீ சங்கர் மகாராஜுக்கும் இடையே நடந்த லீலைகளை தெரிஞ்சுன்னு வரோம். அதன் தொடர்ச்சியை தான் இந்த காணொலியிலையும் பார்க்க போகிறோம். மகாராஜ் ஒரே இடத்துல தங்கியிருக்க மாட்டார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அவர் தன் பக்தர்கள் வீடுகளுக்கு தான் நினச்ச நேரத்தில் கிளம்பி போயிடுவார். அப்படி அவர் போகும்போது பெரும்பாலான இடங்களுக்கு சிறுவனான தத்தாவையும் கூடவே அழைச்சின்னு போவார். தத்தா சின்ன பையன் அப்படிங்கிறதுனால மகாராஜ் கிட்ட தான் என்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே பேசுவார். நீங்கள் ஒரு குடிகாரர், என்னை விட்டு போங்க அப்படின்னெல்லாம் மரியாதை இல்லாமையே பேசுவார். ஆனால் மகாராஜ் அதுக்காக ஒரு துளியும் வருத்தப்படவே மாட்டார். தெருக்களில் நடந்து போகும்போது மகாராஜ் ஏதேதோ பேசிகிட்டே வருவார். அங்கே போகிற பெண்களை பற்றி கூட ஏதாவது சொல்லிகிட்டே வருவார். அவருக்கு பேச்சு சரியாக வராது அப்படிங்கிறதுனால அவர் ஆசீர்வாதம் பண்ணுறது கூட வசைப்பாடுற மாதிரியே இருக்கும். இது நடந்து போகிறவங்களுக்கு கோபத்தை உண்டாக்கும். அவர்கள் மகாராஜ கிட்ட சண்டைக்கு வருவாங்க. இது தத்தாவுக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்கும். அதனால் தத்தா எல்லார்கிட்டேயும் போய் மன்னிப்பு கேட்பார். தத்தா சும்மா இரு, உனக்கு என் மொழி புரியாது அப்படின்னு சொல்லி மகாராஜ் அவரை தடுப்பார். மகாராஜுக்கு நம்முடைய உடல் தெரியாது, நம்முடைய ஆன்மா மட்டும்தான் தெரியும். அதனால் நம்முடைய கர்மாக்களை இந்த மாதிரி திட்டுறது மூலமாக அவர் கழிக்கிறார் அப்படிங்கிறது மக்களுக்கு புரிஞ்சிக்க முடியல. மகாராஜ் அதுக்கான விளக்கங்களை கொடுக்க மாட்டார். குரு தன்னை பற்றி யார் என்ன நினைக்கிறார்கள், தன்னை எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சாதாரண மக்களோட மனநிலையில் இருக்க மாட்டாங்க. தன்னை பற்றி யார் என்ன நினைத்தாலும் அவர்களுக்கு துளியும் கவலை கிடையாது. அவர்கள் தங்களை கடந்து செல்லும் எல்லாருக்கும் ஆன்மீக முன்னேற்றத்தை அளிக்க வேண்டும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் கவனமாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட உண்மையான குரு தான் ஸ்ரீ சங்கர் மகாராஜ். சில காலங்களுக்கு பிறகு அண்ணாங்கிற தத்தாவுக்கு மகாராஜுடைய பாஷைகள் புரிய ஆரம்பிச்சது.
மகாராஜுடைய நாக்கு ரொம்ப நீளமாக இருக்கும். அது எவ்வளோ நீளம்னா அது அவருடைய தலையை தொடும் அளவுக்கு நீளமாக இருக்கும். அவருடைய நாக்குக்கு மேலே சிவலிங்கத்துடைய குறியீடும் நாகத்துடைய தலையில் இருக்கிற மாதிரி ஒரு அடையாளமும் இருக்கும். நாக்கு நீளமாக இருக்குது அப்படிங்கிறதுனால அவரால் சரியாக பேச முடியல. மகாராஜுடைய நாக்கு ஏன் நீளமாக இருக்குது, அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, யோக நிலையில உச்சத்தை அடைஞ்சவர்களுடைய பிரம்மாந்திரம் திறக்கப்பட்டுவிடும். அப்படி பிரம்மாந்திரம் திறந்தவர்களுக்கு நாக்கு நீட்டமாக இருக்கும். பிறந்த குழந்தையோட தலையில ஒரு குழி இருக்கும் இல்லையா, உச்சந்தலையில ஒரு குழி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு துவாரம் யோக நிலையில உச்சத்தை அடைந்தவர்களோட தலையிலையும் உருவாகிவிடும். அந்த துவாரம் வழியா பிரபஞ்ச ஆற்றல் அவர்களுக்குள்ள நிரம்பிக்கொண்டே இருக்கும். அதனால தான் குழந்தையும் எப்போதும் இறைநிலையிலேயே பிரம்மத்தோட ஐக்கியமான நிலையிலேயே இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுல இருந்து மகாராஜும் பிரம்மத்தோட ஐக்கியமானவர், பிரம்மஸ்வரூபம் அப்படிங்கிறத நம்மால புரிஞ்சுக்க முடியறது இல்லையா? தத்தாத்திரேய அபியங்கர மகாராஜுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால மகாராஜ் பகவான் ஸ்ரீ தத்தாத்திரேயருடைய புனித இடங்களுக்கெல்லாம் போகும் பொழுது அவரை அழைச்சின்னு போனார். அகமது நகர்ல மகாராஜுக்கு பல பக்தர்கள் இருந்தாங்க. அவங்க அவர்களுக்கு பிரயாணத்துக்கான வாகனங்கள் கொடுப்பாங்க. அதில் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பயணம் அவர்கள் மாகூர் அப்படிங்கிற ஊருக்கும் கிர்னார் அப்படிங்கிற ஊருக்கும் பயணம் பண்ணின அந்த பயணத்தை குறிப்பிட்டு சொல்லலாம். நாக்பூர்லேருந்து சுமார் 4 மணி நேர பயணத்தில் மாகூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. ஸ்ரீ தத்தாத்திரேயர் மாகூரில் தான் தூங்குவார் அப்படின்னு நம்பப்படுறது. கிர்னார் குஜராத்தில் இருக்குது. கிர்னார் பர்வதத்துக்கு போகாத நாத் குருக்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அது சக்தி வாய்ந்த மலை. ஒரு நாள் மகாராஜ் தத்தாவை கிர்னாருக்கு அழைச்சின்னு போனார். ஒரு பக்தரை கிர்னார் மலையோட அடிவாரம் வரைக்கும் கொண்டு விட வாகனம் ஏற்பாடு பண்ணும்படி மகாராஜ் சொன்னார். அவர்கள் இருவரும் நடு ராத்திரியில அங்கே போய் சேர்ந்தாங்க. தத்தா சின்ன பையன் இல்லையா, அதனால அவரால் அந்த படி மேலே ஏற முடியல. கிர்னார்ல 10,000 படிகள் இருக்கு. உடனே மகாராஜ் என்ன பண்ணார்னா, தத்தாவை தன்னுடைய தோள் மேலே சுமந்துண்டு படியேறினார். என்ன பாக்கியம் செஞ்சவர் பாருங்க தத்தா. நம்மால மேலே ஏற முடியலன்னா குரு நம்மை தன் தோளில் சுமந்து கொண்டு செல்வார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பிரமாணம்.
அவங்க மேலே ஏறினதும் அங்கே இருந்த சாதுக்கள் அவர்களை வரவேற்றார்கள். அந்த சாதுக்கள் ஒரு வித்தியாசமான நிறத்தில் ஆடைகள் அணிஞ்சுண்டு ஒரு கையில் குச்சியோட இன்னொரு கையில் திருவோடை ஏந்திண்டு அவர்களை சந்திக்க வந்தாங்க. அவர்கள் சில்லம் எடுத்து மகாராஜுக்கு கொடுத்தாங்க. ஒரே மூச்சில் மகாராஜ் முழு சில்லமையும் புகைச்சு முடிச்சதை பார்த்து தத்தா ரொம்ப ஆச்சரியப்பட்டார். மகாராஜ் தத்தாவை மலை உச்சிக்கு அழைச்சின்னு போனார். அங்கே 2 புலிகள் மகாராஜை சந்திக்க வந்தது. புலிகளை பார்த்த உடனே தத்தா பயந்து சாதுக்களோட குடிலுக்குள்ளே போய் ஒளிஞ்சுண்டு அங்கே என்ன நடக்கிறது அப்படின்னு பார்த்தார். அந்த புலிகள் மகாராஜோட பூனை மாதிரி விளையாடிட்டு இருந்தது. பயப்படாத, வெளியில வா அப்படின்னு மகாராஜ் சொன்னாலும் தத்தாக்கு பயம் குறையவே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த புலிகள் அங்கிருந்து கிளம்பி போயிடுது. அந்த ஆசிரமத்தில் 3 நாட்கள் தங்கி இருந்துவிட்டு மகாராஜ் தத்தா கிட்ட, நான் இன்னும் மலைக்கு மேலே போயிட்டு 2 நிமிஷத்தில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த மகந்த், அதாவது உயர் அதிகாரியோட பொறுப்பில் தத்தாவை விட்டுட்டு கிளம்பினார். அவர் மகாராஜ் அந்த அதிகாரி கிட்ட, தத்தாவுக்கு பசிச்சுதுன்னா பாலும் சில முந்திரி திராட்சை போன்ற உலர்ந்த பழங்களும் காலையில் தத்தருக்கு பிரசாதமாக படைக்கிற பிரசாதத்தை மட்டும் உணவாக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். மகாராஜ் 2 நிமிஷத்தில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஆனால் அவர் 8 நாட்கள் கழிச்சு தான் வந்தார். தத்தா பசிக்கிறது அப்படின்னு சாப்பாடு கேட்கும் போதெல்லாம் அவதூதர் உனக்கு எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார், அவதூதர் வரட்டும் அப்படின்னு அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க. அவங்க எல்லாரும் மகாராஜா அவதூதர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தத்தா தான் உணராமலேயே 8 நாட்கள் உபவாசம் இருந்திருக்கார். ஆன்மீக பாதையில் பசி மற்றும் ருசியை கட்டுக்குள்ளே கொண்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு பயிற்சி இல்லையா? அதை மகாராஜ் தத்தாவுக்கு அந்த சின்ன வயசுலேயே பண்ணிட்டார். அந்த பசியையும் ருசியையும் அடக்குவதற்கான பயிற்சியை மகாராஜ் தத்தாவுக்கு கொடுத்துருக்கார். ஆனால் தத்தாவுக்கு அது துளியுமே புரியல. 8 நாட்கள் கழித்து மகாராஜ் வந்ததும் மகாராஜ் தத்தா கிட்ட, என்னை பற்றி அகமது நகரில் இருக்கிற உன் அப்பா கிட்ட கதை கதையாக சொன்ன போல இருக்கே அப்படின்னு, நீங்கள் என் அப்பாவை ஏமாத்திட்டீங்க அப்படின்னு தத்தா கோவமாக சொன்னார். இந்த உரையாடலுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, உன் மகனை பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் மகாராஜ் தத்தாவை கூட்டின்னு வந்திருக்கார். ஆனால் அவரை துன்பப்படுத்தி பட்னி போட்டிருக்கார். அதைத்தான் 2 பேரும் இப்படி பேசிக்கிறாங்க.
அதாவது குருவுடைய பாதத்தை நம்பி சரணடைஞ்சா நம்மளுடைய வாழ்க்கை இன்பமயமாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. அவர் நமக்கு பல வகையான கஷ்டங்களை உண்டாக்கி சீர்படுத்துவார். அப்படி சீர்படுத்துவதால் மட்டும்தான் நமக்கு ஞானம் கிடைக்கும். ஞானம் கிடைச்சா மட்டும்தான் முக்தி கிடைக்கும். அதனால் குரு கொடுக்கும் அனைத்து சோதனைகளும் நம்மை தங்கமாக மாற்றுவதற்கு அவர் கொடுக்கும் பரீட்சை என்று ஏற்றுக்கொள்வோமாக. அடுத்த காணொளியில் தத்தாத்திரேய அபியங்கருக்கும் எப்படி விதவிதமான அறுசுவை உணவு கிடைச்சிது, அவரால் அதை அனுபவித்து சாப்பிட முடிஞ்சுதா, மாயைனா என்ன, அதை எப்படி எடுத்துக்காட்டோட மகாராஜ் விளக்கினார் போன்ற அற்புதமான லீலைகளை விவரிக்கிறேன். ஸ்ரீ சங்கர் மகாராஜுக்கு ஜெயம் உண்டாகட்டும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.